Hello friends, welcome to my channel Havana's Moonlight. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான மாங்காவை யூஸ் பண்ணி எப்படி ஒரு டேஸ்ட்டான மாங்காய் ஊறுகாய் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மாங்காவை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாங்கானாலே நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து லைட்டாக உப்பு வச்சு சாப்பிட்டாலே வந்து மாங்காவை வந்து ரொம்ப நல்லா சாப்பிடுவோம். நம்ம வந்து இந்த மாங்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் வந்து உப்பு போட்டு மிளகு போட்டு ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது வந்து அது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நான் வந்து ட்ரை பண்ணி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு மாங்காய் ஊறுகாவோட ரெசிப்பியை வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மாங்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து கடுகு, அப்புறம் வெந்தயம், இந்த ரெண்டையுமே வந்து நல்லா வறுத்து அதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கருகக்கூடாது, கருகுனா வந்து கசக்கும். அதனால் கருகாமல் வறுத்து அதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பொடி பண்ணும்போதே நமக்கு வந்து ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும். பொடி பண்ணி எடுத்த அப்புறம் வந்து ஒரு பேனில் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் வந்து மாங்காவை போட்டு நல்லா வந்து வதக்கணும். நம்ம வந்து நல்லெண்ணெய் எடுத்து பண்ணணும் அப்படின்னா வந்து நிறைய நாள் வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம நல்லா வதக்குறதுல வந்து இதே போல் வந்து அந்த மாங்காவோட கலர் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து உப்பு, தேவையான அளவு உப்பு, அப்புறம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோமே ஒரு பொடி, அந்த கடுகு வெந்தயத்தை இடித்த பொடி அது, அப்புறம் வந்து காயப்பொடி, பெருங்காயப்பொடி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் இது மிக்ஸ் பண்ணும்போதே ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்புறம் வந்து நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்றபடி வத்தல் பொடி, வத்தல் பொடி போட்டோன்னே ஒரு அழகான கலர் வரும். நம்ம வந்து அதை நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா எண்ணெய் வந்து அப்படியே நல்லா திரண்டு வரும். அப்படி வந்துட்டுனா இது வந்து நல்லா நமக்கு வந்து இப்போது நல்லா குக்காகி சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இதை வந்து பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து கர்ட் ரைஸ் கூட, அப்புறம் வந்து லெமன் சாதம் அது கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நிறைய ரெசிபிக்காக என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.